is is always on right track That why, taxi நடிக்கும் good bad ugly நான் என்ன சொல்றோங்க எங்க குணம் லொக்கேஷன் அனுப்பி விட்டுருங்க போலீஸ்காரங்க என்னையை பாதுகாத்துக்கிட்டாங்க அவங்களுக்கு நான் நல்ல பிள்ளையா வாழ்ந்து இருக்கேன் காலைல சொத்து பிடிக்க ஒரு செய்தி ஒண்ணு கோயம்புத்தூர் போய் பதிமூணு வருஷம் ஆச்சு செய்வாங்க போலீஸ் என்ன செய்வாங்க உங்களோட பல எதிரிகள் யாரும் இது கிடையாது நம்மளுக்கு நம்ம தான் உங்களுக்கே தெரியும் நம்ம தான் வந்து இந்த மாதிரி ரவுடி சமயம் கிடையாது இல்லை வச்சுக்கிட்டு நம்ம நம்ம கூடாமே சொந்த பந்தத்துக்குள்ள அந்த பிரச்சனைகளே டெய்லி போலீஸ் பாக்குறாங்க டெய்லி இங்கே பாருங்க வீடை சுற்றி கேமரா நான் எங்க போறேன் எங்கே வர்றேன் என்ன செய்றேன் இன்னைக்கு இங்கே இருக்கிறோம் எல்லாமே இருக்காரு பூராவே எல்லாமே இருக்காரு இல்லைண்ணா இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அதில் சேர்ற சேர மாதிரி இருக்காங்க இல்லைண்ணா உள்ள அரசியல் ஓகே அரசியலுக்கு நம்மளுக்கு சம்மந்தமே கிடையாது நம்ம வந்து ஜாலி மேன் உங்களுக்கு ஏற்கனவே மாதிரி நம்ம ஜாலியான

கோயம்புத்தூர் பக்கம் போடணும்னு சொல்லி நான் கோயம்புத்தூர் பக்கம் போய் பதிமூணு வருஷம் ஆச்சு அடுத்து இப்போ வந்து போலீஸோட கட்டுப்பாட்டுல போலீஸ் என்ன சொல்கிறாங்களோ நான் எங்க போனாலும் போலீஸ் வந்து ஒருத்தர் வந்து டெய்லி வந்து நான் எங்க போனாலும் எங்க வந்தாலும் விமல் அவர் பேர் சார் பேர் காவல்துறை சார்பேருக்கு மாதிரி இவங்கதான் என்னை ஃபாலோ பண்ணிக்கிடுவாரு நான் எங்க போனாலும் நான் எந்த ஊர் போனாலும் சொல்லிடுவேன் எங்க போனாலும் லொக்கேஷன் எனக்கு போட்டுருவேன் நான் எங்க போறேன் எங்க வர்றேன் இப்ப கல்யாணத்துக்கு போறது எல்லா விஷயமும் அவர் டெய்லி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க நான் எங்க போனாலும் சரி மதுரை விட்டு வெளியே போனோம்னா அவர் லொக்கேஷன் போட்டுருவேன் இந்த லொகேஷன் எல்லா ஊர்ல நான் எங்க தங்கியிருந்தாலும் லொக்கேஷன் போட்டுருவேன் இன்னைக்கு மதுரிலிருந்து எங்க இருக்க போறேன் எங்க வர்றேன் எந்த ஃபங்க்ஷனுக்கு போறேன் எல்லா விஷயத்தையுமே நான் கரெக்டா போலீஸ் தவல் சொல்லி போலீஸுக்கு கட்டுப்பட்டு போலீஸ்காரங்க என்னை இருக்காங்க அவங்களுக்கு நான் நல்லபடியா வாழ்ந்துக்கி இருக்கேன் அடுத்து உங்களுக்கு தெரியும் எந்த கேஸுக்கு நான் போகிறது இல்லை சந்தோஷமாக பேரபேஜியோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன் இல்லை என் தலைமையில் விஜய் ஒரு ஃபங்க்ஷன் கோம்பிரியா போயிடுச்சு இன்னைக்கு இன்றைக்கு ஃபங்க்ஷன் இருக்கு இப்போ கிரமணவே இன்றைக்கி இந்த இது போக மூணு ஃபங்க்ஷன் இருக்கு டெய்லி ஃபங்க்ஷன் போக சா எங்கேயாவது கல்யாணம் கத்திரிக்கிட்டு போக கல்யாணத்தை பிடிக்க கல்யாணம் போவரையுமே

வெறும் ஒரு லட்சத்தி நாப்பதாயிரம் போலீசா இருக்காங்க இவங்க பூரா செய்யற சேட்டுக்கு என்ன பண்ண முடியும் டெய்லி செய்யினாக்க அந்த கொலவே பண்ண இங்க போலவே பண்ண அப்படின்னு போலீஸ் விட செய்யும் செய்வோம் இப்ப யாரையும் நல்லவங்களை சுட்டா நமக்கு சொல்ற மாதிரி ஐயா நல்லவங்களை சுட்டாங்க போலீஸ்ன்னு சொல்லலாம் பூரா சுட்டு ரவுடி பையன் திருட்டு பையன் காவலி பையன் சொல்றாங்க போலீஸ் திருந்திட்டு நாங்க எல்லாம் இருந்தோம் வேணா எந்த பிரச்சனையும் வேணாம் திருந்திட்டா இப்ப நாங்க வாடு இந்த போலீஸுக்கு டெய்லி நான் எங்க போறேன் தவறு சொல்லிட்டு ஐயா போறேன் அங்க போறேன் இதை போறேன் இங்க அந்த ஊருக்கு போறேன் அந்த ஊருக்கு போறேன்னு நம்ம சொல்லிட்டு டெய்லி போற வரோம் அப்படி போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லையா உங்களுக்கு உங்களோட பழைய எதிரிகள் யாரும் இது மாதிரி ரூமர் கிடைக்கும் நம்மளுக்கு எதிரியே கிடையாது சார் நம்மளுக்கு நம்ம தான் உங்களுக்கே தெரியும் நம்ம தான் வந்து இந்த மாதிரி ரவுடி சமயம் கிடையாது இல்லை எதிரியை வச்சுக்கிட்டு நம்ம நம்ம பூராமே சொந்த பந்தான அந்த கிடையாது இப்போ நம்ம இந்த பழைய விஷயமா நம்ம விட்டு எத்தனை வருஷம் இருக்கு நான் பழைய விஷயங்கள விட்டு ரெண்டு கடைசி எனக்கு மதுரைக்குள்ள வந்து ரெண்டாயிரத்தி ஒரே ஒரு சின்ன கேஸ் அவ்வளவுதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மதுரைக்குள்ள ஒரு சின்ன கேஸ்

எந்த இது இல்ல டெய்லி போலீஸ் என்னை பாக்குறாங்க டெய்லி இங்க பாருங்க வீட சுத்தி கேமரா நான் எங்க போறேன் எங்க வர்றேன் என்ன செய்யறேன் இன்னைக்கு இங்க எல்லாமே இருக்காரு பூராவே எல்லாமே இருக்காரு

அப்புறம் நீங்களா வர்றதால சொன்னேன் இந்த மாதிரி சார் இப்ப மோஸ்ட்லி என்ன சொல்றாங்கன்னா நீங்க என்கவுண்டர் பண்றது கால சொல்லலாம் என்ன பண்ணாங்கன்னா போலீஸ் வந்து பேர் வாங்குறதுக்காக இப்படி ஒரு முக்கியமான ஆட்களை சொல்றாங்க வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க அந்த ரீதியில எதுவும் இந்த மாதிரி ஒரு எப்படி என்னோட கேமுக்கு என்னன்னா ஒரு ஆள் இருக்கும் போது ஒரு பேருக்காண்டி போலீஸ் வரும் தேவை என்னங்க இருக்குது போலீஸ் வந்து அப்ப இப்ப இருக்கிற டிஜிபியா ஏடிஜிபியெல்லாம் அவங்களுக்கு வந்து கரெக்டா தப்பு பண்ணா சொல்றான்னு சொல்லுவாங்க யாரையும் போய் புடிச்சிட்டு போய் இது வரையும் போய்கிட்டு கண்ண கட்டி அந்த இதெல்லாம் கிடையாது நிறைய வெரைட்டி தானே சொல்றாங்க தப்பு பண்ணா வெரைட்டி தான் போய் இல்லாத சொல்றாங்க யாரும் அதெல்லாம் இப்ப போலீஸ் எல்லாம் அப்படிலாம் கிடையாது இப்ப போலீஸ் எல்லாம் வந்து தப்பு பண்ணா விடுறது கிடையாது ஒண்ணு காலை உடப்பாங்க இல்ல காலைல சொல்லுவாங்க இல்லன்னா சுட்டு கொண்டு வாங்க அவங்க

தேவையில்லாத கொலையை பண்ணிட்டு பேசி முடிச்சுக்கணும் எதா இருந்தாலும் மதுரை வந்து மீனாட்சி பத்தணும் இங்க வந்து மீனாட்சியை விட பெரிய ஆள் யார் சொல்லிங்க யாருமே முன்னேறதே கிடையாது முதல் அதுதான் மதுரையோட என்னைக்கு அடங்கி போறோமா நீ ஜெயிக்க போடுவோம் இப்போ இருக்க இந்த கமிஷனர் யார் வந்து மூணு நாலு வருஷம் ஆச்சு நாலு வருஷம் அவர் தான் இருக்காரு இதுவரை என்கவுண்டர் ஆச்சு தப்பு பண்ணா என்கவுண்டர் ஆயிடுச்சு நம்ம பாஸ்ட்ல ஒரு சில வாழ்க்கை இருந்திருக்கு இப்ப வந்து மாத்திராங்க கஞ்சா மாத்திர அசரா கற்க ஊராத்தி ஒடிக்கிட்டாரு இப்ப இருக்கிறவங்க அப்படி பாலத்துல இருந்து வருதுன்றாங்க ஜெய்ப்பூர் எங்க ஆந்திரா பக்கம் ஒடிசா

இதை விட்டு செயின் அக்கிறது இன்ஸ்டால் கத்தி எடுத்து கேக்கு வெட்டுறது கத்தி எடுத்து எடுத்துறதுன்னா உடைக்கப்படும் கைகள் உடைக்கப்படும் கால்கள் உடைக்கப்படும் வேற வழியே கிடையாது சந்தனக்கடை மரம் அதுல பாருங்க போலீஸ் தம்மியாக்கி தான் கூப்பிட்டுறாங்க மூணு மலர் நடிச்சுட்டு வாங்கிட்டு போயிடறாங்க முட்டாவில் எங்க அறிவிக்க போகுது ஒண்ணும் கிடையாது ஒரு ரெண்டு மட படம் இருநூறு மூணு ரூபாய் சம்பளம் அஜித்துக்கு நூத்தி சித்திரம் கோடி ரூபாய் சம்பளம் ரெண்டு மணி நேரம் நடிச்சுட்டு போயிருவாரு இப்ப படம் பார்த்தோம்னா இருந்தாரு ஏன் கூட இருக்கியா என் நம்பி வருது இதுவரை எட்டாண்ட பாத்திருக்கா அந்த படத்தை இதுவரை எட்டாண்ட படத்துல என்ன இருக்கு இல்ல கார்த்திக் வந்து இருக்கியா எட்டாட படம் பாருக்கிய ஆமா ஏதா இருந்தாலும் கேட்டு சார் சாமி இப்படி சொல்லி எனக்கு போய் உண்மையில போன ஓடி ரொம்ப கஷ்டமா ஆமா இருக்க அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாளைக்கு போலீஸ் வந்து ஃபுல் எல்லாரும் கண்டு போயிடாங்க போலீஸ் எல்லாம் வந்து எந்த விதிலும் கிடையாது வீட்டுக்கு யார் விடுறது யாரு போறது கேமரா பாக்குறாங்க வீட்டை செக் பண்றாங்க பதினஞ்சு நாள் ஒரு நாள் வீட்டுக்கு போலீஸ் வந்துடுவாங்க